விருவீடு அருகே நடக்கோட்டையில் 3 மாத காலமாக குடிநீர் வழங்கப்படாததால் ஊராட்சி மன்ற தலைவரை சிறைப்பிடித்து அக்கரைப்பட்டி, நடக்கோட்டை கிராம மக்களுடன் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் போராட்டம் நடத்தினார்கள். வீறுவீடு காவல்துறையினர் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியதால் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் விருவீடு அருகே நடக்கோட்டை ஊராட்சியில் உள்ள அக்கரைப்பட்டி பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் உள்ள 2 ஆழ்துளை கிணற்றிலும் மின் மோட்டார் பழுதடைந்து சரி செய்யவில்லை. இதனால் 3 மாதமாக சரிவர அக்கரைப்பட்டி பகுதிக்கு குடிநீர் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக இப்பகுதி மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதுகுறித்து வத்தலக்குண்டு ஊராட்சி ஒன்றியத்தில் புகார் செய்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதன் காரணமாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் மாநில இளைஞரணி செயலாளர் விஜய் தலைமையில் போராட்டம் நடத்தினார்கள். ஒன்றிய செயலாளர் சிவா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் நவீன் ஆகியோர் முன்னிலையில் அக்கரைப்பட்டி கிராம மக்கள் திரண்டு நடக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மீனாட்சியை சிறைப்பிடித்து முறையான குடிநீர் வழங்க வேண்டும் என போராட்டம் நடத்தினார்கள். உடனடியாக விருவீடு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் வாணி மற்றும் சார்பு ஆய்வாளர் ராஜேந்திரன் ஆகியோர் விரைந்து வந்து போராட்டம் நடத்திய கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். பின்பு இன்னும் 2 நாட்களுக்குள் மின் மோட்டார்கள் சரி செய்யப்பட்டு முறையான குடிநீர் வழங்கப்படும் என உறுதி அளித்ததை அடுத்து போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. மேலும் ஊராட்சி செயலாளர் ரஞ்சித் மின் மோட்டார்கள் பழுதை சரி செய்து குடிநீர் வழங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டார். நிகழ்ச்சியில் அக்கரைப்பட்டி மற்றும் நடக்கோட்டை கிராம மக்கள் மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். அடிப்படை வசதியான குடிநீர் பிரச்சினையை சரி செய்ய ஊராட்சி மன்ற தலைவரை சிறைப்பிடித்து நடத்திய போராட்டம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில செயலாளர் விஜய் கூறும் போது, ஊராட்சி மன்ற தலைவர் குடிநீர் மின் மோட்டாரை சரி செய்ய தமிழக அரசு நிதி ஒதுக்கவில்லை என தெரிவித்துள்ளது மிகவும் வேதனையாக உள்ளது என்றும், ஊராட்சிகளுக்கு தேவையான நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும், அக்கரைப்பட்டி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு தேவையான குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றுமே, இல்லை என்றால் பெரும் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.
சமூக நீதி போராளி புலிக்கொடி நாயகன் எங்களது பாசமிகு அண்ணன் KC Thirumaran தலைமை கொண்ட தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட மாநில இளைஞரணி செயலாளர் விஜி நான் இந்த பகுதியில் எங்கள் கட்சியோட தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட ஒன்றிய செயலாளர் சிவா வசித்து வருகிறார். இது வந்து விருவீடு பஞ்சாயத்து பக்கத்தில் இருக்கிற நடகோட்டை பஞ்சாயத்துன்னு சொல்லி இன்னொரு கிராமம். இந்த நடகோட்டை பஞ்சாயத்து கிராமத்தில் கிட்டத்தட்ட 4.5 வருஷத்துக்கு நெருக்கி ஆயிடுச்சு. ஆட்சி காலமே இப்போ பஞ்சாயத்து போர்டு நிர்வாகமே முடிகிற கண்டிஷனில் அடுத்த தேர்தல் சந்திக்க கட்டத்துக்கு வந்துட்டாங்க. இந்த தரத்தில் 3 மாத காலமாக குடிநீர் வசதி கிடையாது, தெருவிளக்கு கிடையாது. இது அக்கரைப்பட்டி கிராமத்துக்கு மட்டும் இல்லை, இந்த நடகோட்டை பஞ்சாயத்து சார்ந்த அத்தனை கிராமத்துக்கும் பார்த்து சம்மந்தமான விஷயம் தான். முறையான தண்ணி கிடையாது. அங்கே இருக்க ஒவ்வொரு இடத்துக்கும் தண்ணி தரேன்ற பேரில் வந்து போர் போடுறேன்ற பேரில் பழைய போரை கணக்கில் காமிச்சிட்டு அதுக்கு ஒரு ஃபண்டை கலெக்ட் பண்ணி அவங்களோட சுயநலத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க ஒழிஞ்சு மக்களுக்கு போய் சேர்றது கிடையாது. இந்த அரசாங்கம் திராவிட மாடல் அரசாங்கம். இது கூட ஒரு பஞ்சாயத்து மூலியமா பஞ்சாயத்து தலைவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க எல்லாருக்கும். இப்போ எங்களுக்கு வந்து நிதி தர மாட்டாங்க அப்படின்னு. அப்போ சட்டசபையில் பூரா அனைத்து டயத்துலையுமே வந்து ஃபண்டு யாருக்கு ஒதுக்குறாங்க? எடுக்கிற விஷயம் தண்ணி கரெக்டாக மக்களுக்கு போய் தரேன்னு சொல்லி காவல்துறையெலாம் வந்து பேசி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நான் 2 நாளில் உங்களுக்கு குடிநீர் பிரச்சனை தீர்ப்பாங்கன்னு சொல்லி காவல்துறை விருவீடு காவல் நிலையத்திலிருந்து வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த விஷயத்தை மக்களும் சரின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு இந்த விஷயத்த காணொலி மூலியமா மக்களுக்கு தெரியணும். இந்த அக்கரைப்பட்டி மக்கள் தண்ணி இல்லாமல் தெருவிளக்கு இந்த இப்படி இருக்க காலத்தில் இப்படி இருக்க நிலைமையிலையும் கூட மக்கள் இப்படி வாழ்கிறாங்களான்னு விஷயம் தெரியணும். இந்த விஷயம் கரெக்டான முறையாக சரியாக நடக்கலாட்டி எங்களுடைய புலிக்கொடி நாயகன் அனைத்து சமூகத்து போராளி KC திருமாறன்ஜி தலைமையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம், சாலை மறியல் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் திண்டுக்கல் மாவட்டம் முழுக்க கண்டிப்பாக நடக்கும். இதை வந்து தெள்ள தெளிவான முறையில் பதிவு பண்ணுறோம் நாங்கள்.